புதருக்குள் திருடன்.
ஒரு நாள் ராமன் தன் தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தான். அப்ப ஒரு புதருக்கு பின்னால திருடன் ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறத கவனிச்சான்.
அடக்கடவுளே, இவன் திருட மாதிரி இருக்கானே, என்னால இவனை தனியா பிடிக்க முடியாது. நான் கத்தினாலும் இவன் ஓடி போயிடுவான். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க இங்க வர்றதுக்கு ஏதாவது வழி செய்யணும்.
புத்திசாலி ராமனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. தன் மனைவிய கூப்பிட்டான்.
சீதா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
இந்தாங்க தண்ணி. ஆமா, என்ன பண்ண போறீங்க?
நான் வாய் சுத்தம் பண்ணணும்.
ராமன் தன் வாயில தண்ணிய ஊத்தி புதருக்கு பின்னாடி இருந்த திருடன் மேல துப்புனான்.
சீதா, இன்னொரு சொம்பு தண்ணி கொண்டு வா.
இன்னொரு சொம்பா? சரி, கொண்டு வரேன்.
ராமன் ஒரு சொம்பு தண்ணி பூராவும் திருட மூஞ்சி மேலேயே துப்புனான்.
இன்னொரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வா சீதா.
ராமன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு புரியாம சீதா முழிச்சா. இருந்தாலும் இன்னொரு சொம்பு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா.
உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி செய்யறீங்க?
ராமன் பதில் எதுவும் பேசாம தண்ணிய அவ மேல துப்புனான். அப்புறம் அவன் நினைச்சபடியே எல்லாம் நடந்தது.
என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஐயோ, எல்லாரும் இங்க வாங்களேன், இவரை பாருங்க, பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறாரு.
அவளுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாரும் வந்தாங்க. சீதாவும் அங்க நடந்ததை சொன்னா.
ராமா, ஏன் இப்படி உன் மனைவி மேல துப்புற?
நான் ஒரு தடவை தான் என் மனைவி மேல துப்பினேன். ஆனா அவளால பொறுத்துக்க முடியல. ஆனா இந்த புதருக்கு பின்னால ஒருத்தர் இருக்காரே, அவர் எவ்வளவு பொறுமைசாலி தெரியுமா? நான் நாலு சொம்பு தண்ணி துப்பியும் எவ்வளவு பொறுமையா இருக்காரு பாருங்க.
புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்த திருடனை எல்லாரும் பிடிச்சு ராஜா கிட்ட ஒப்படைச்சாங்க. ராமன் இந்த திருடனை பிடிக்கத்தான் இப்படி நாடகம் நடத்தி இருக்கான்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க.